ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, என்னுடைய நிலைவாசல் கோலம் இன்றைக்கி இதுதாங்க. நான் வந்து கீழே போய் பூ பறிச்சுட்டு வந்தோம், வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் எட்டி பார்க்குறேங்க, எங்கள் டிக்ஸி பார்த்திங்கன்னா அந்த டைமில் எழுந்து வெளியில் வந்து விளையாடிட்டு இருந்ததுங்க. சரி பார்க்க சொல்லி எங்களுக்கு ஆனந்தமாக தான் இருந்தது. சரி பரவாயில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு உள்ளே போயிட்டேங்க. நான் போயிட்டு தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டேன். ஐயனுக்காக விளக்கு ஏற்றி ஐயனை வழிபாடு பண்ணிகிட்டு இருப்பேன் மக்களே. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோகங்கள் என்னால் ஒரு சிலர் தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு நேற்றே நான் சொன்னேன். அதே மாதிரியே தான் இன்றைக்கும் விநாயகர் அகவல் படித்தேங்க. அதுக்கப்புறம் பள்ளியறை எழுச்சி பாடல் பாடினங்க. திருப்புகழ் ஒரே ஒரு திருப்புகழ் சொல்லிவிட்டு என்னுடைய வழிபாட்டு முறையை இன்றைக்கி நான் முடிச்சிட்டேன் மக்களே. 5:10க்கெலாம் என்னுடைய வழிபாட்டு முறையை நான் முடிச்சிட்டேன் மக்களே. தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு இருப்பேன் மக்களே. மக்களே, எனக்கு ஒருத்தர் நேற்று சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து பெல்லை வந்து கீழே வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு தட்டில் வைங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. அந்த பெல்லை வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு தட்டு எடுத்து தான் வச்சுருப்பேன். நான் வந்து வெளியில் கோவில் ஸ்தலங்களுக்கு போனால் இன்னொரு தட்டு அதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சிடுறேங்க. நாம் என்ன தான் வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டுட்டு இருந்தாலும் அது ஒரு படிப்பு மாதிரி தாங்க. எப்படி படிப்பு வந்து நம்ம வயசுக்கு மீறி நாம் படிச்சுட்டே தாங்க இருக்கிறோம், அதே மாதிரி தான் இந்த வழிபாட்டு முறையிலும் தெரியாததை தெரிஞ்சு செய்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதங்க. அப்படி தான் நான் கடைப்பிடிச்சி யார் என்ன சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக செய்வாங்க. பாருங்கள், எனக்கு சரஸ்வதி தாயார் வந்து பூ போட்டிருந்தாங்க. அந்த பூவை எடுத்து நான் வந்து தலையில் வச்சுப்பேங்க. எப்போவுமே தெய்வங்கள் பூ போட்டால் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற மக்களே, அந்த தெய்வங்களுக்கே நாம் வைக்கக்கூடாது, நாம் தாங்க வச்சுக்கணும். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சரஸ்வதி தாயார் எனக்கு பூ போட்டது. இன்றைக்கி என்னுடைய பிரம்ம முகூர்த்தத்தில் பாருங்கள் மக்களே, 46வது நாள். 4 + 6 10. 10ன்னா நம்ம அதை 1 கவுண்டிங்கில் தான் எடுக்கணும். இன்றைக்கி சூரியனுடைய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த 1ன்றது இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வந்து 46ன்றது முடிஞ்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மக்களே. அப்படி ஒரு இன்பத்தை தான் நான் இன்றைக்கி அனுபவிச்சேன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சது அந்த ஐயன் கொடுத்தது தாங்க. அந்த பள்ளியறை எழுச்சி பாடலுக்காக நான் பாடிட்டுருக்க பாடலுக்காக அந்த ஐயன் எனக்கு எந்த ஸ்தலத்தில் அருள் புரிகிறாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஐயனுக்காக நான் வந்து வழிபாடுகளை மேற்கொண்டு இருக்கிறது. இப்படிலாம் ஒரு அதிசயம் நடக்கிறது எனக்கு ரொம்ப ஆனந்தம் தான் மக்களே. இன்றைக்கி என்னுடைய வழிபாட்டு முறையில் ஈவினிங்கு நெய்வேத்தியம் வச்சு ஐயனை வழிபட்டுடுவோம் மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சஷ்டிங்க. சஷ்டின்றதுனாலையும் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனாலையும் ஐயனுக்கு என்ன உகந்த பொருள் செஞ்சு அவர் வழிபாடு பண்ணணுமோ நான் பண்ணிவிடுவேன். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அற்புதம் மக்களே. நிறைய பலன்களை கொடுக்கும்னு சொல்லிட்டு பெரியவர்கள் எல்லாருமே அறிஞ்சு அதனுடைய உண்மையை வந்து வெளிப்பாட்டில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக நான் வெயிட் பண்ணி செஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்த மக்களே. பாருங்க, நான் சொல்லிகிட்டே இருக்கேன், மணி அடிச்சுக்கிட்டே தான் இருந்தது எனக்கு மெசேஜ் மணி. இந்த மார்கழி எதனால் அற்புதம்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, தேவர்கள் விழிக்கிற டைமுங்க. எல்லா கோவில் ஸ்தலங்களும் காலையில் திறந்து தான் வச்சுருப்பாங்க. அதிகாலையில் திறக்கிற நாள் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம்தாங்க. மக்களே, நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.